Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Canto three Satyavan and Savitri நேற்றைய தொடர்ச்சி. அவர்களுடைய உயிர் வாழ்வுகள் ஒன்றோடொன்று சந்தித்து கொண்டு குறுகலான அந்த பாதையின் வழியாக சத்யவான் சாவித்திரியை வழிநடத்தி செல்கிறான். அவளுடைய வருங்கால உலகமாக இருக்கப் போகின்ற இடத்திற்கு அவள் அவனை அழைத்து செல்கிறான். அந்த இடம் காதலின் சரணாலயமாகவும் சந்தோஷம் மிகுந்த ஏகாந்தமான குடியிருப்பாகவும் இருக்கிறது. அந்த பாதையின் முடிவில் மரங்களும் மத்தியில் அமைந்திருக்கின்ற ஆசிரம குடிசைகளின் வரிசையை சாவித்திரி பார்க்கிறாள். தன்னுடைய இதயத்தின் வருங்கால இல்லமாக இருக்கப் போகின்ற தன் அன்புக்குரியவனான சத்யவான் வசித்து வருகின்ற அவனுடைய உயிர் வாழ்வுக்கு நிழல் தந்து கொண்டிருக்கின்ற ஆசிரமத்தில் இருந்த அந்த கூரை விட்டு அவள் பார்க்கிறாள். அந்த குடிலின் மீது படர்ந்துள்ள கொடிகளும் கொடிகளுடன் சேர்ந்து மேலேறி செல்கின்ற சிவப்பு நிற மலர்களும் அந்த குடிலின் ஆபரணங்களாக விளங்கி அதனை அலங்கரிக்கின்றன. அந்த குடிலானது மரகத பசுமை சூழ்ந்த சாந்தியின் மாடத்தில் பழுப்பு நிற உடலுடனும் கரைத்த கூந்தலுடனும் கனவு கண்டவாறு உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கின்ற கானகத்தின் ஒரு அழகி போன்று காட்சியளிக்கிறது. சுற்றிலும் குடியிருக்கின்ற துறவிகளின் ஏகாந்த மனப்பான்மையானது அந்த குடிலை சூழ்ந்து நிற்கிறது. அது தனக்கே உரிதான ஏகாந்தத்தின் ஆழங்களில் மூழ்கி தன்னை தொலைத்தவராயிருக்கிறது. சத்யவான் வசிக்கின்ற அந்த குடிலை காணும்போது சாவித்திரிக்குள் ஆனந்தம் பெருக்கெடுக்கிறது. உள்ளுக்குள் பெருகும் ஆழமான சந்தோஷத்தினால் நெகிழ்ந்து நிற்கின்ற சாவித்திரியால் பேச முடியவில்லை. தனக்கு பொங்கி எழுகின்ற சந்தோஷத்தினுடைய ஆழத்திலிருந்து வெளிவருகின்ற ஒரு சில வார்த்தைகளை மட்டும் அவள் பேசுகிறாள். Her happy voice cried out to Satyavan, "My heart will stay here on this forest verge," page number four eleven, "and close to this thatched roof while I am far off. Now of more wandering it has no need, but I must haste back to my father's house, which soon will lose our love, one loved accustomed tread, and listen in vain for a once cherished voice, for soon I shall return nor ever again. Oneness must sever, sever irrecoverable bliss, or fate surrender our lives while life is ours." Page number four twelve.